அருள்மிகு பொய் சொல்லா மையம் திருக்கோயில் தோழப்பன்பண்ணை. இங்கே எத்தனை தெய்வங்கள் இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சும்மா ஒரு பார்வை சரிங்களா. ரோடெலாம் நல்லா அகலப்பாதை போட்டுட்ருக்காங்க, பெருசாகிக்கிட்டு இருக்காங்க. பைபாஸ் ரோடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. இங்கே தான் பிள்ளையார்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. போகலாம்.
விக்னேஸ்வரர் எங்கள் குலதெய்வத்தில் முதல்ல விக்னேஸ்வரர் இருக்கார்.
ம்
விக்னேஸ்வரர் சாதாரண விக்னேஸ்வரர் இல்லை, அந்த சாட்சாத் நவக்கிரகங்களுக்கு அதிபதியான பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான்.
ம் ம் ம்
உருவத்தில் சிறிதாமும் மூர்த்தி சிறிதாமும் கீர்த்தி பெரிய சகலத்தையும் அனுக்கிரகக்கூடிய அந்த சக்தி நெஞ்ச முழுமுதற் கடவுள் எங்கள் விநாயகர் திருவடி போற்றுறோம், திருவடி போற்றுறோம், திருவடி போற்றுறோம்.
ம் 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 ம்
அவரை வணங்கி எங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை எல்லாமே ஒவ்வொரு இதாக பிரித்து பிரித்து சொல்லி வரும். திருவடி சரணம் கஜானமூர்த்தி திருவடி சரணம், திருவடி சரணம்.
ம் அது
ஓம் ஓம் கணபதியே நம, ஓம் ஓம் கணபதியே நம, ஓம் ஓம் கணபதி ஏகதந்தாய் விக்னேஸ்வரி வக்ரதுண்டாய் தன்னோ தந்தி பிரசோதயாத். அந்த சக்தி நெஞ்சா முழுமுதற் கடவுள் நவக்கிரகங்களுக்கு அதிபதி மூலாதார மூர்த்தமே திருவடி சரணம், திருவடி சரணம், திருவடி.
போகலாம்.
நம்ம அமைப்பு அவர் வந்து ரொம்ப சிறுசு.
ஆமாம், ரொம்ப குட்டியாண்டா இருக்காரு. இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன்.
ஆமாம், ஆனால் நம்ம கற்ப விநாயகர் இவரும் ஒன்று.
ம்
நம்ம காரைக்குடி கற்ப விநாயகர் இருக்கார்ல, அவரே தான் இவர், இவரே தான் அவர்.
ம் ம் இந்த இவங்கள சொல்லுங்க. இந்த பக்கம், நம்ம இடது பக்கம்.
இங்கே உள்ளே போயிட்டு வருவோம்.
ம் ஆமாம்.
இந்த கார் இருக்கு, இந்த கார் பக்கத்தில் கிணறு.
ம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
என்ன அந்த கிணறு இங்கே உள்ளே போயிட்டு வராங்க வந்து சொல்கிறேன்.
ஆ சரி வாங்க. வேறு வெளியே இருக்கிற தெய்வம் இவர்.
இங்கே ரெண்டு அம்மா இருக்காங்க, ரெண்டு துணைவிகள்.
ஆ
சாம்ப சிவமூர்த்தி சாமி, சாம்ப சிவமூர்த்தி என்ன போட்டிருக்காங்க.
ம் ம்
உள்ள இப்போ பரிவார தெய்வங்கள் உள்ள ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்காங்க, ரெண்டு பெண் தெய்வங்களும் இருக்காங்க.
ம் ம்
இல்லை உள்ளே வந்து படம் எடுக்கிறனால வா, சும்மா உள்ள உள்ள போ, உள்ள போ. சும்மா சும்மா சாம்ப சிவமூர்த்தி, சாம்ப சிவமூர்த்தி பக்கத்தில் இங்கிட்ட அம்மா இருக்காங்க, இங்கிட்ட அம்மா இருக்காங்க.
ஏதோ சவுண்டு கொடுக்குறாங்க. ம் லிங்கம்னு ஏன் மச்சான் நினச்சிட்டு இருந்தேன் எத்தனை நாளா, எனக்கு அப்படியே தோணி இருக்கு.
இல்லை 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 இல்லை, இங்கிட்டு ரெண்டு பெண் தெய்வங்கள் இருக்காங்க, இங்கிட்டு ஒரு அம்மா இருக்காங்க.
ம் ம் ம்
உள்ள தெய்வங்கள்லாம் பின்னாடி இல்லத்தான்.
என்ன மச்சா
உள்ள தெய்வங்கள்லாம்
இருக்காங்களா? சரி, அது இருக்கட்டும்.
இல்லை இல்லை, இப்போ அதனால ஏன் பெருசாக வந்து தெரியாதா அந்த காலத்தில் முந்தா வந்து ஆகும்.
இதாங்க பழமை.
நான் அப்புறம் இங்கே குட்டியாக இருந்தால் தலை வணங்கி இந்த அங்கே வேறு தலை வணங்கணும், தலை வணங்க தான் வர முடியல,
குட்டி குட்டியாக வாசல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? முன்னாடி வீடுகளில் இப்படி தான் இருந்துச்சு, இப்போ வீடுகளில் மாறிடுச்சு. பழைய கோயில்கள்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம், அதுதான் நல்லது.
இங்கே இந்த தலை வணங்காத இங்கிட்டு உள்ளே போக முடியும், வெளியே இருக்காரு. பேர் தெரியல. இந்த இடத்துல
இவர் தானே அந்த வீர
இல்லை இல்லை, அது கரெக்டாக இருக்குல்ல பேர் என்ன இவங்க.
பய. நிறைய சாமிக்கு இங்கே பேர் இல்லை.
ஆமாம், இங்கே சாம்ப சிவா மூர்த்தியாக இருக்கிறதுனால என்ன இவர் சிவ அம்சம் தான்.
ம் ஆமாம், கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்கும். ம் ம்
சாம்ப சிவான்னு வந்துட்டாலே சிவ அம்சம்.
ம் ம்
அவருக்கு இவர் பாதுகாப்பாக இருக்காங்க.
ம்
என்ன இப்போ நம்ம என்ன மற்ற இவரும் இருக்காங்க.
ம் தண்ணி பஞ்சமே கிடையாது. அங்கங்கே டேங்க் இருக்குது. குளிக்கிறதுக்கெல்லாம் தொட்டியாக கட்டி போட்டிருக்காங்க. பெண்களுக்கு 2 இடத்துல தொட்டி கட்டி போட்டிருக்காங்க. பாத்ரூம், டாய்லெட் வசதி இருக்குது. நைட்டு தங்கிக்கிறதுங்க ரொம்ப நல்லா மனசுக்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் கிடைக்குது. கோயிலை சுற்றி வயல் தான். இது கிணறு. முன்னாடி இங்கே தான் எல்லோரும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த இடத்த பம்பு பேர் என்ன மோட்டார் போட்டுட்டனால இருக்குது.
ஆ ஆ
இருட்டாக இருக்குது. ம் ம்
ஒரு பெண்ணு வந்து சாயந்தரம் போல் ஒரு 5-6 மணி போல் நகை தட்டோட தனியாக இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கும் போல் அதில் பின்தொடர்ந்து ஒரு 4-5 கல்வர் ரெடி பண்ணி இந்த பொம்பளையை தூக்கிட்டு போயிடும், நகையை அப்படியே வச்சுக்கிறோம் சொல்லி அவங்களுக்கு பயந்து அந்த அம்மா இங்கே வந்து என்ன பார்த்து ஒன்றும் வந்து இல்லாமல் நமக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி டபக்குன்னு உள்ளுக்குள்ளே கிணத்துல குதித்து உள்ளே இருக்கும் போல் அவங்களும் பின்னாடியே விரட்டி வந்துட்டாங்க.
ம் 100 வருஷத்துக்கு முன்னாடி. ம் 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 பாருங்கள், அந்த கிணத்தோட அருமை தெரியாமல் துணி காய போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், அவங்களும் பின்னாடியே விரட்டி வந்துட்டாங்க.
ஆ ஆ அப்புறம் இதை சுற்றி ஒரு வேலி போட்டால் தான் பாதுகாத்து பாதுகாத்து ஓய வேண்டியது.
அந்த தருணத்தில் ஆமாம், அந்த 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 தருணத்தில் இங்கே குலதெய்வம் மெய்யப்பசாமி என்னை நாகமாக மாறி அந்த கயவர்களை கல்வர்களையும் தீண்டி அவங்கள விரட்டி அடித்து என்ன இந்த 4 பேரில் ஒரு ஆள் இதாகி போய் மற்ற 2 பேரும் பிடிங்கிட்டு ஓடி போய் அந்த அம்மா கிணத்துக்குள்ளே இருக்க கிணத்துக்குள்ளே தண்ணி கூட அந்த தண்ணியை வத்த வச்சுட்டாரு.
ம் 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 ஓ
கிரண்டை கீழே உட்காந்துட்டார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
உயிர் இருக்கணுமா இல்லையா, நகை இருக்கு.
ம் ம் சாமி வந்து கிணத்துக்கு அந்த பக்கம் இருக்குது.
அப்போ இல்லை இந்த
இந்த துவாரம் கொடு கொடா தெரியுது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த அம்மாவுடைய அப்போ உள்ள கிணத்துக்குள்ள இருந்து கையெடுத்து கும்பிடுது, பகவானே என்னைய எந்த குறை இல்லாம.
அங்கே தான் பெரிய சாமி இருக்கார். ம்
தண்ணி வத்த ஆரம்பிச்சோட அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த இங்க உள்ள பகவான் வந்து நம்மளை காப்பாத்துறாரு அப்படின்ட்டு அவங்க அந்த அம்மா வந்து கும்பிடுது. கும்பிட்ட உடனே இவர் நைட்டு விடிய காலம், நேற்று நைட்டு பூராமே அந்த அம்மா உள்ளே இருக்காங்க. நம்ம பகவான் வந்து நம்ம ஸ்ரீவைகுண்டம் கோரத்தில் குடியிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட விடிய காலம் போய் கனவுல சொல்லி, நீங்கள் வாங்க வந்து அந்த பொண்ணை ஒரு கவுத்தை கட்டி மேலே ஏழுங்க, நான் உயிரை காப்பாற்றி வச்சிருக்கேன், எந்த குறையும் வராது அப்படின்னு 2-3 பேருக்கு கனவுல சொல்லி அவங்க இங்கே வந்து பார்த்து கவுத்தை கட்டி வெளியே எடுத்து வச்சு உடனே அந்த அம்மா என்ன நான் போட்டிருக்க நகை 50 பவுனா 100 பவுனா நம்ம கணக்கு தெரியாது. அந்த நேரத்தில் அது எத்தனை ஒரு 5 லட்சம் வச்சுக்கல. உடனே இந்த நகை பூராமே இந்த கோயிலுக்கு நான் விற்று செலவு பண்ணி அந்த அம்மா நல்லா திருப்பணி செஞ்சு ஏதோ என்னை உயிரையும் காப்பாற்றிருக்கு, மானத்தையும் காப்பாற்றிருக்கு, பொருளையும் காப்பாற்றிருக்கு சாமிக்கு. அதாவது நான் கொடுக்க வேண்டியது என்கிட்ட இருக்கிற பூராமே பகவானுக்கே செலவழிச்சிடறேன்னு செலவழிச்சு அற்புதம் நடந்த பழைய எங்கள் கோயிலில் அதை பொய் சொல்லாம ஐயப்ப சாமி நடத்திய முதல் திருவிளையாடல்.
திருவிளையாடல்.
அதுக்கு சாட்சி இந்த கிணறே தான்.
கிணறோட அருமை
இந்த ஒரு விவரத்தை நிற்கிறாங்கல்ல, நம்ம பங்காளியே தெரிஞ்சுக்க நீ வந்து கேட்குற அந்த அம்மா
ஒரு கோயில்னா அங்கே என்னென்ன விஷயம்?
அந்த அம்மா வந்து வேற ஜாதி, நமக்கு குலதெய்வம் கும்பிட்ற அம்மா இல்லை. தப்பி தேடி நைட்டில் அதான் சாயந்தரம் போல தனியாக வந்துட்டாங்க. கொஞ்சம் தொலை போயிட்டா ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். 4 பேர் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்போ அந்த அம்மா சொல்லு எப்படி தெரியல, நகை போனாலும் பரவாயில்ல, என்னுடைய மானத்தையும் உயிரையும் காப்பாற்றி கொடுத்துச்சு இந்த சாமி. அதனால் எல்லாத்தையுமே விற்று இந்த கோயிலை செஞ்சிருவேன். அப்போ திருப்பணி பண்ணது. அதுக்கு முன்னாடி இதை காட்டிலையும் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. ஏன்னா இது உண்மையான நடந்த சத்தியமான வாக்கு.
சரி சரி. இங்கிட்ட அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் மத்தியானம் சாப்பாடு 12 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்களா?
12 மணிக்கு.
ம்.